ஓம் நற்பவி. முருகபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் மிகவும் எளிய மந்திரங்களை, அதுவும் உச்சரிக்க ஈஸியாக இருக்கக்கூடிய மந்திரங்களை தான் நம்ம அப்லோட் பண்ணுறோம். கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து முருகனுடைய ஆசீர்வாதத்தையும் அருளையும் பெறுங்க. இந்த வீடியோவை நீங்கள் எப்போ பார்த்தாலும் சரி, உடனே நீங்கள் முருகப்பெருமானையும் பாம்பன் சுவாமிகளையும் மனதார நினைத்து இந்த ஒரு வரியை நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். முருகன் அருளால் எனக்கு ஒரு அற்புதம் நடக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு மனசில் வேண்டிட்டு உங்களோட வேண்டுதலை நினச்சிட்டு இந்த ஒரு வரியை நீங்கள் நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணுங்கள். உங்களால் நூற்றி எட்டு முறை முடியுமுன்னா பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இருபத்தி ஒரு முறையாவது பாராயணம் பண்ணுங்கள். இன்றைக்கி எனக்கு முருகன் அருளால் ஒரு அற்புதம் நடக் நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு பாம்பன் சுவாமிகள்கிட்ட நீங்கள் வேண்டிட்டு முருகப்பெருமானை நினச்சி இந்த ஒரு வரியை சொல்லுங்கள். கண்டிப்பாக அற்புதம் நடக்கும். ஓம் ஷண்முக பதையே நமோ நமக. அதாவது ஆறுமுக, ஓம் ஆறுமுக தலைவனுக்கு வணக்கம். ஆறு முகங்களை கொண்ட தலைவனுக்கு மு முருகப்பெருமானுக்கு வணக்கம். நமோ நமகனா நன்றி, வணக்கம். ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் நம்ம முருகப்பெருமானுக்கு நன்றி சொல்லணும். அந்த நன்றியை வந்து நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். கண்டிப்பாக பலன் கிடைக்கும். எப்போவுமே வேண்டுதலில் நம்ம ஒரு விஷயத்தை கேட்குறதுக்கு முன்னாடி நமக்கு கிடைச்சதுக்காக நன்றி சொல்லணும். ஒவ்வொரு நாளும் நம்ம முருகனோட ஆசீர்வாதம் இல்லைன்னா நமக்கு எதுவுமே எதுவுமே நமக்கு கிடைக்காது. அப்போ முருகனுக்கு நம்ம முதல்ல நன்றி சொல்லணும். அப்புறம்தான் நம்மளுடைய வேண்டுதலை வைக்கணும். இந்த ஒரு வார்த்தையை சொல்லி முருகனுக்கு மனசார நீங்கள் உங்கள் நன்றியை சொல்லுங்கள். முருகனோட ஆசீர்வாதம் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு காரியமும் நடக்க நடக்காது. நமக்கு கிடைச்சிருக்கிற ஒவ்வொரு விஷயத்தை நம்ம ஒரு நாள் இந்த உயிர் வாழ்கிறோன்னா அதற்கு காரணம் முருகப்பெருமான் தான். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, நம்ம இருக்கிற இடம், இதெல்லாம் நமக்கு கொடுத்துருக்காரு. அதுக்காக நன்றி சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் கிடைச்ச ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சியோட முருகன்கிட்ட நன்றி சொல்லுங்கள். கண்டிப்பாக வெற்றி உண்டாகும். ஓம் ஷண்முக பதையே நமோ நமக. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கமெண்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள்.